சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்குள் வந்து கொண்டிருந்த கௌஹாத்தி ரயிலில் நிகழ்ந்த பயங்கர குண்டுவெடிப்பில் பெண் ஒருவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரியவந்துள்ளது. சென்ட்ரலில் நிகழ்ந்த அந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்த பெண் 22 வயதான சுவாதி என தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்த கூடுதல் தகவல்களை சென்னை சென்ட்ரலில் இருந்து வழங்குகிறார் நமது செய்தியாளர் ஆனந்த்.
கவுகாட்டிலிருந்து பெங்களூருக்கு செல்லக்கூடிய ட்ரெயின், இந்த ட்ரெயின் வந்து சரியாக சென்னையில் வந்து 7:40 தான் இந்த ட்ரெயின் வந்தது. அது வந்த பின்பு 2 நிமிடத்திலே வந்து இந்த ட்ரெயின் வந்து வெடித்து, இந்த ஃபார்ம் வந்து வெடித்துள்ளது. இந்த ஃபார்ம் வெடித்த பிறகு உடனே வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து மே தினம் கொண்டாட்டம் இங்கு வந்து அதிகம் வரவில்லை. அதற்கு பிறகு தகவல் அறிந்து பல பேர் வந்து காயங்கள் ஏற்பட்டுள்ளது. 2 கோச்சுகள், அதாவது ஒரு கோச் வந்து 78 பேர் இருக்கலாம், பாம்பு ஏற்பட்டுள்ளது. மொத்தம் 144 பேர். இதுல வந்து ஒரு பெண் உட்பட ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்களை அருகில் உள்ள அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் பிறகு காவல்துறை உயர் அதிகாரிகள் இல்ல வேற மாநிலத்திற்கு கொண்டு செல்லும் போது இந்த வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளதா, இது எப்படி இந்த ட்ரெயின் இந்த வெடிகுண்டு வந்தது என்று காவல்துறையினர் உரிய விசாரணை எடுத்து நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து வந்து பல்வேறு விதமான குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் பிறகு வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு விதமான காவல்துறையினர் அரசு மருத்துவர்களும் இங்கு வந்து விபத்தில் நடைபெற்ற படுகாயமடைந்தவர்களையும் அதிகமாக காயமடைந்தவர்களை அரசு பொது தற்போது இங்கு சிறு சிறு காயமடைந்தவர்களை தற்போது இங்கே வந்து அவங்களுக்கு சிகிச்சை. அதன் பிறகு வந்து பல்வேறு விசாரணைக்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த வெடிவிபத்து எப்படி ஏற்பட்டது என்று விசாரணை பிறகு தெரிய வருகின்றது.